வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைய அறிவோம் அறிவியலில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நண்பர் வந்து கமெண்ட்டில் வந்து 2-3 கேள்விகள்லாம் கேட்டிருந்தார். அந்த கேள்விகள்லாம் நியாயமான கேள்விகளா இல்லை தப்பான கேள்விகளா அப்படின்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. எல்லா கேள்வியும் கேள்வி தான். ஏன்னா அவரே வந்து போடும்போது என்ன போட்டிருந்தாருன்னா, ஒரு சில நேரத்தில் நான் குழந்தைத்தனமாகவோ முட்டாள்தனமாகவோ கூட கேட்கலாம் அப்படின்னு போட்டிருந்தார். அப்படிலாம் கிடையாது நண்பரே. எந்த கேள்வியாக இருந்தாலும் அது ஒரு கேள்வி. ஸோ கேள்வியில் பெரிய கேள்வி சின்ன கேள்வி அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு விடை தெரிஞ்சால் அது தெரிஞ்ச கேள்வி, விடை தெரியலைன்னா தெரியாத கேள்வி, அவ்வளோதான். சரியா? ஆங்கிலத்தில் வந்து, ஆங்கிலத்தில் இல்லை தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அறிவினா, அறியாவினா, தெரிவினா, தெளியாவினா அப்படின்னு சொல்லிலாம் 6 வகையான வினாக்கள் சொல்லப்படுகிறது. அறிவினானா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறது, அறியாவினானா ஒரு விஷயத்தை தெரியலன்றதுக்காக கேட்குறது. அதை வந்து ஆங்கிலத்தில் ரெட்டாரிக்கல் கொஸ்டின் அப்படிம்பாங்க. ரெட்டாரிக்கல் கொஸ்டின்னா நான் கேள்வி இது கேட்டேன்னு பதிலெலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பதில் என்னன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியுன்ற மாதிரி. அதனால இதுக்கு எந்த கேள்வியை பற்றி நீங்கள் கூச்சப்பட வேணாம். அவர் கேட்ட கேள்வி என்ன, அதுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
அந்த நண்பரின் பெயர் வந்து எனக்கு முழுசாக தெரியல. ஏன்னா அதில் வந்து சந்த் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் இருக்குது, அதுக்கு மேலே இல்லை. மேபி சந்திரனாக இருக்கலாம், சந்திரகுமாராக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். சந்த் அப்படின்ற மட்டும் இருக்குது. மேபி ராமச்சந்திரனாக கூட இருக்கலாம், எதா வேணால் இருக்கலாம். சந்துன்ற பேர் மட்டும்தான் இருக்குது. அவர் கேட்ட கேள்வி வந்து பார்ப்பதற்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கும், அப்படி இல்லை. ஆனால் என்னென்னா, அவர் கேட்ட கேள்வி என்னென்னா, ஒரு பந்தின் மீது தண்ணியை ஊற்றினோம்னா வழிஞ்சு கீழே விழுந்துருது இல்லைங்க, அப்போ பூமியின் மீது இருக்கக்கூடிய கடல் தண்ணி ஏன் கீழே வடியாமல் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தார். சரியா? எல்லாரும் வந்து இதை வந்து கிராவிட்டி இருக்குது, அதனால தான் அது உழமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க, அது என்னால் ஏற்றுக்க முடியல, தண்ணினா உளுந்து தானே ஆகணும், அப்படி கிராவிட்டி தான் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் வந்து பூமியோட கிராவிட்டி ஜாஸ்தி இல்லை, அப்போ பூமியை நோக்கி அந்த சூரியனை நோக்கி அந்த தண்ணி போகக்கூடாதா, ஏன் போக மாட்டேங்குது அப்படின்னு துணை கேள்வியாகவும் கேட்டிருந்தார். ஸோ ரெண்டு கேள்விக்கும் சேர்த்து தான் நம்ம இப்போ இன்றைக்கி பதில் சொல்ல போகிறோம். என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பூமியின் மீது இருக்கக்கூடிய தண்ணி ஏன் வெளியே வடிஞ்சு போகலை அப்படின்ற கேள்வி கேட்டார். நல்ல கேள்வி. ஏன் போகலை அப்படின்னா கிராவிட்டி தான் காரணம், அதில் மாற்றம் கிடையாது. அப்போ கிராவிட்டி அப்படின்னு சொன்னால் அவர் கேட்ட துணை கேள்வி வந்துடுது இல்லை, அப்போ பூமியை விட சூரியன் பெருசாச்சே, ஏன் இழுக்கலை இங்கே இருக்க தண்ணியை அப்படின்னு கேட்டார். அதுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பேசும்போது சொல்லியிருக்கோம், ஹில் ரேடியை அப்படின்னு, ஹில் ரேடியஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஹில் ரேடியை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரப்பர் ஷீட்டு மேலே ஒரு இரும்பு பாலை வச்சிங்கன்னா என்ன ஆகும்? அதில் ஒரு பள்ளம் ஏற்படும். கரெக்டாக? அதை உங்களால் கற்பனை பண்ண முடியுதா? நான் ஒரு படத்தை வேணாலும் போடுறேன். அப்போ அதை போலவே பூமியை தூக்கி இந்த ஸ்பேஸில் வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மொத்த ஸ்பேஸுமே வளைஞ்சிருது. அந்த இடத்துல space வந்து வளையுமா அப்படின்னு கேட்டால் வளையும். ஸ்பேஸுன்றது ஒரு பொருள் மாதிரி தான், அதுவும் வளையுது. கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் வளையுது. எப்படி? பூமியை சுற்றி ஒரு பெரிய ஸ்பியர் மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த space வளைஞ்சிருது. அப்படி வளைவதனால்தான் அது பேர் ஹில். அந்த எவ்வளோ தூரத்துக்கு வளையுமோ அதை வந்து ஹில் ரேடியை அப்படின்னு சொல்லுவாங்க. அது பிளானட்டோட சைஸை பொறுத்து அந்த ஹில் ரேடியஸ் வந்து கம்மியாக இருக்கும், இல்லை பெருசாக இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், மெர்க்குரி, venus போன்ற கிரகங்களுக்கு நிலா கிடையாது அப்படின்னு சொன்னோம். ஏன்னா கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது பூமியை விட அவை இரண்டும் சிறியவை. அதனால் அந்த ஹில் ரேடியஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால சூரியனோட ஹில் ரேடியஸுக்கு உட்பட்ட இடத்துலையே அந்த அவங்களோட ஹில் ரேடியஸ் முடிஞ்சிருது. அதனால் வேறு ஒரு துணைக்கோளை அவங்களால வச்சுக்க முடியல. சூரியனோட ஹில் ரேடியஸில் கொஞ்சம் வெளியே இருக்கிறதுனால தான் செவ்வாய் கிரகம் வந்து பூமியோட கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் அதுக்கு ரெண்டு நிலா இருக்குது, நமக்கு ஒரு நிலா தான் இருக்குது. சரியா? நமக்கு ஒரு நிலா இருப்பதற்கு காரணம் அந்த ஹில் ரேடியஸ் அவ்வளோதான் இருக்குன்றதுனால தான். சரி, இந்த ஹில் ரேடியஸ்க்கு உள்ளே இருக்கக்கூடிய எந்த பொருளும் பூமியின் வட்டத்தை விட்டு வெளியே போகாது. ஏன்னா அந்த இடம் வளைஞ்சிருச்சு.
புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அந்த இடம் வளைஞ்ச காரணத்தினால அந்த வளைவுக்கு உள்ள அந்த ஸ்பேஸோட ரேடியஸ்க்கு உள்ளே இருக்கக்கூடிய எந்த பொருளும் அதை தாண்டி வெளியே போக, பூமியை தாண்டி வெளியே போக முடியாது. அது அந்த வளைவு எவ்வளோ தூரத்தில் இருக்கோ அந்த தூரம் வரை இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் பூமியிலேயே தான், அந்த பூமியோட சுற்றியே தான் இருக்கும். அதனால தான் நிலாவால் சூரியனை போய் நேராக சுற்ற முடியாமல் பூமியை மட்டும் சுற்றிக்கிட்டே இருக்குது. எதனால் நீங்கள் தண்ணியை கேட்டீங்க, நான் என்ன சொல்கிறேன், நிலாவையே போய் பார்ப்போம். பூமியை விட சூரியன் பெருசுன்னா நிலா பூமியை சுற்றாமல் நிலா சூரியனையே போய் சுற்றலாம்ல. சூரியன் பூமியை விட பெருசு, நிலா பூமியை சுற்றுவதை விட சூரியனின் ஈர்ப்பு விசை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சூரியனை போய் சுத்த போயிடலாம்ல. போகாமல் ஏன் நிலா வந்து பூமியவே சுற்றிக்கிட்டு இருக்குது? ஏன்னா பூமி வந்து ஏன்னா நிலா வந்து பூமியோட அந்த ஹில் ரேடியஸ்க்கு உட்பட்ட இடத்துக்குள்ளே இருக்கிறதுனால அதனால் தப்பிச்சு வெளியே போக முடியல. புரியுதுங்களா? அப்போ அது வந்து அந்த ஹில் ரேடியஸை விட்டு வெளியே போக வாய்ப்பு இருந்ததுன்னா அது சூரியனை சுத்த போயிடும். இப்போ நம்ம அனுப்பக்கூடிய சேட்டலைட் எல்லாமே எதனால் பூமியை மட்டுமே சுற்றிட்டு இருக்கு? இந்த ஹில் ரேடியஸ்க்கு உட்பட்ட பகுதியில் நம்ம வச்சிருக்கிறதுனால அது இங்கேயே சுற்றுது. இப்போ வாயேஜர் மாதிரி மற்ற பிளானட்லாம் வந்து மற்ற செயற்கைக்கோள்லாம் வெளியவே போச்சு. ஏன்? ஏன்னா அது ஹில் ரேடியஸை விட்டு வெளியே போயிடுச்சு. சரி, இப்போ நீங்கள் வந்து கேட்ட அந்த கடல் தண்ணி மேட்டருக்கு வருவோம். கடல் தண்ணி வந்து பூமியின் புவியீர்ப்பு விசையால் இங்கேயே இருக்குது. சூரியனோட புவியீர்ப்பு விசை இழுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இழுக்கலை. ஏன்னா சூரியனோட இழுக்கக்கூடிய சக்தி வந்து பூமிக்கிட்ட வரும்போது ரொம்ப கம்மியாயிடுது. அதனால அது தண்ணியை பிடிச்சி இழுக்கிற அளவுக்கு பவர் இல்லை. ஆனால் நிலாவுக்கு அந்த பவர் இருக்குது. சரிங்களா? நிலாவோட கிராவிடேஷனல் புல்லுன்னு காரணமாகத்தான் கடலில் இருக்க தண்ணி மேலே எழும்புது. மேலே எழும்பும்போது அதை கேன்சல் செய்யும் விதமாக பூமியின் புவியீர்ப்பு விசை மறுபடியும் இழுக்கிறதுனால கீழே விழுகுது. அதுதான் நம்ம கடலில் பார்க்கக்கூடிய அலைகள். இந்த கடலின் அலைகள் எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நிலா வந்து அதை பிடிச்சி இழுப்பதான். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்களில் நிலவின் முழு பகுதியும் நம்ம மேலேயே படுறதுனால அந்த கடலின் மீதான அதோட ஈர்ப்பு விசை அதிகமாகுது. அந்த நேரத்தில் நிலவு வந்து பூமிக்கு கொஞ்சம் அருகில் வந்து விடுகிறது. அப்படி அருகில் வருவதன் காரணமாக என்ன ஆகுது, அதோட நிலவின் புவியீர்ப்பு விசை வந்து அதிகமாக இருக்கிறதுனால அலைகள் பெருசு பெருசாக வந்து விழும் அப்படிங்கிற செய்திகளையும் நம்ம பார்க்குறோம். அப்போது சூரியனால் கடல் தண்ணியை இழுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இழுக்க முடியாத அளவுக்கு தூரமாக இருக்குது. நிலவு பக்கத்தில் வரும்போது கடலின் நீரை அது பிடிச்சி இழுப்பதற்கு வழிவகை இருப்பதால் அது வேகமாக இழுக்கிறதுனால அலைகள் அதிகமாக வருது. நம்ம பௌர்ணமிகளில் பார்க்குறோம். ஸோ உங்கள் கேள்வி வந்து உங்களுக்குன்னு இல்லை, ஒரு சிலருக்கு யாருக்காவது அதை பார்க்கும்போது அசட்டுத்தனமாக இருக்கே அப்படின்லாம் தோணியிருக்கும். அப்படிலாம் கிடையாது. எந்த கேள்வியும் அசட்டுத்தனமான கேள்வி இல்லை. நீங்கள் கேள்வியை கேட்காமல் இருக்கும் வரை தான் நீங்கள் முட்டாள். கேள்வியை கேட்ட உடனே என்ன ஆகுது? கேள்வியை கேட்காம இருக்கிறவன் வாழ்க்கை பூராவே முட்டாளாகவே இருப்பான். ஏன்னா அந்த செய்தி அவனுக்கு தெரியவே தெரியாது. ஒருத்தன் கேள்வியை கேட்கும்போது எனக்கு இது தெரியல என்னன்னு சொல்லியா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒரு வினாடி மட்டும்தான் அவன் தெரியாதவனாக இருக்கிறான். அதுக்கு பதில் கிடைச்ச மறு வினாடியிலிருந்து அந்த கேள்விக்கு விடை தெரிந்த மனிதனாக மாறிவிடுகிறார்கள். ஸோ கேள்வி கேட்பதில் எந்த தவறும் இல்லை. உங்கள் கேள்வி நியாயமான கேள்வி. அந்த கேள்விக்கு நான் சொல்லிய விடை வந்து பொருத்தமானதாக இருக்கா, உங்கள் சந்தேகத்தை தீர்க்கும் விதமாக இருக்கா அப்படின்றதையும் நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் உங்கள் கருத்துக்களை தெரிந்து கொள்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.